வணக்கம். இந்த மோகினியினுடைய தொடர்பு அடுத்த இது இது வந்து அர்த்தசாம மோகினின்னு பேர். அது ஐந்து வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று மாய மோகினி, இது அர்த்தஜாம மோகினி. இது வரும்பொழுதெல்லாம் மல்லிகைப்பூ வாசம் வரும். இந்த மோகினிகள் எப்படி இருக்குன்னா உருவங்கள் கிடையாது. நல்லா கேட்டுங்க. ஒரு வெள்ளை புகையே அப்படியே ஒரு உருவம் மாதிரி இருக்கும். நீங்கள் கேமராவில் பார்த்தீங்கன்னா பதிவுகள் இருக்காது. நல்லா கேட்டுங்க. நான் சில பேர் என்கிட்ட பேசி அப்போது எத்தனை மணிக்கு வருது, பன்னெண்டு மணிக்கு அருகாமையில் ஒரு கேமராவெல்லாம் நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணுங்க அப்படின்னா ஒரு நிழல் உருவம் தான் கிராஸ் ஆகுதே தவிர ஒரு உருவமாக இல்லை. ஒரு ஆண் பெண் உருவமாக இல்லை. ஒரு புகை மாதிரி ஒரு உருவம் கிராஸ் ஆகுது, ஒரு புகை மாதிரி உருவம் வெளிப்படுது. ஆக இதை வந்து யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா புகை உருவத்தில் இருக்கும். ஆனால் கிட்டக்கு வந்தோடனே ஆணாவோ பெண்ணாவோ அது மாறிடும். ஏன்னா அந்த மாய உருவம் அதுக்கு எந்த உருவமாக மாறக்கூடிய அபூர்வ சக்தி இருக்குது. புரியுதுங்களா? இறைவனுக்கு என்ன சக்தி இருக்கோ அதற்கு கொஞ்சம் குறைவாக நிகரான சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வேதங்களே சொல்லுது. ஏனென்றால் இறைவன் படைக்கும் பொழுதே அந்த ம ஆதாம் ஏவாளை படைக்கும் போதே அசுரனையும் படைத்து தான் அனுப்புகிறார் அப்படின்னு தான் ஏதம் ஏதன்ஸ் தோட்டத்து நகரத்தில் இறைவனால் அனுப்பப்பட்ட முதல் ஆண் பெண் அவர்களால் எந்த ஒரு இயக்கமும் இல்லாமல் அதன் பிறகு ஒரு சைத்தானை ஒரு அசுரனை அனுப்பிய பிறகு அதன் பிறகு இந்த உலகம் உருவானதாக அதுக்கு நிறைய கதைகள் இருக்குது. அது வேண்டாம் நமக்கு. ஆக இறைவனால் படைக்கப்பட்டது தான் இவைகளெல்லாம். ஆனால் காலங்காலமாக இந்த துர்மரணங்கள் ஏற்பட்டு ஆசை நிறைவேறாமல் அந்த இறந்து போன ஆண்களும் பெண்களும் இளம் வயது மட்டும், வயதானவர்கள் கிடையாது, அவர்களும் இதுபோல வந்து இந்த காம இந்திரியத்தின் விளைவாக அனுபவிக்க வேண்டும். அனுபவிக்காமல் இறந்து போனவங்க நல்லா கேட்டுங்க, பசியால் இறக்கலை, கார் கிடைக்கலன்னு இறக்கலை, பங்களா கிடைக்கல இறக்கலை, ஒரு ஆசைப்பட்ட பெண்ணு கிடைக்கல அப்படின்னு ஒரு ஆண் இறக்குறான், ஆசைப்பட்ட காதலன் கிடைக்கல, கணவன் கிடைக்கலன்னு ஒரு பெண் இறக்குறான். அவங்களுடைய நிராசைகள் என்ன விளைவு? முழுக்க முழுக்க காமம். அந்த காமத்தின் விளைவாக இப்போ அர்த்தஜாம மோகினின்னா அந்த பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அதுகள் வரும். வந்து அந்த மல்லிகைப்பூ வாசனத்தோடு உள்ளே வரும். வந்தால் எப்பேற்பட்டவர்களும் மயங்கிடுவாங்க. திரும்பவும் சொல்கிறேன், அந்த இந்திரிய வாசனைக்குத்தான் வரும். அந்த நேரத்தில் உடம்புக்குள்ளே பூந்துடும். அதன் பிறகு அது நிறைய அந்த ஆணையோ பெண்ணையோ ஆட்டி வைக்கும். நிறைய தவறுகள் இவங்க தெரியாமல் எல்லாமே இந்த காமம் சம்பந்தப்பட்ட தவறுகள் நிறைய தொடர்புகளை ஏற்படுத்தி இது யார் யாரெல்லாம் பழிவாங்கணும்னு நினைச்சதோ, பழிவாங்கிறதுல என்ன அனுபவிக்கணும்னு நினைக்கிறதோ, இவர்கள் உடம்புல பூந்து அதை அனுபவிச்சிடும். அப்படி படும்போது எப்படி இருந்தாலும் மற்றவர்களுக்கு சந்தேகம் வந்துடும். அதனால் பிரச்சனை, மன கஷ்டம், பிரச்சனை, சிக்கல் இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இவர்களுக்கு மிகப்பெரிய துன்பம், துயரம், நல்லா சாப்பிட முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா சப்கான்ஷியஸ் மைண்டோட தொடர்பு வச்சிருக்கிறதுனால இந்த ஆக்குபஸ் இன்குபஸ் இது வந்து பெரிய பிரச்சனைகள் வரும். அதனால் இதை பார்த்து இதை கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். அதற்குள்ளே என்ன விஷயமோ என்னோட தொடர்பு கொள்ளுங்க, நான் அதுக்கு விளக்கம் தர்றேன். இந்த மல்லிகைப்பூ வாசம் வந்தால் மட்டும் அர்த்த ஜாம மோகினி அப்படின்னு அதை மட்டும் புரிஞ்சுங்க. நீங்கள் செவனேன்னு இருந்துட்டு அதிகாலையில் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, என்ன நான் அதற்குரிய விளக்கங்கள் சொல்லி பரிகாரங்களும் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொருவரும் அந்த அந்த மோகினிலேருந்து விடுபட்டுறணும். அது நம்ம கூட இருக்கவே கூடாது. வாழ்க்கையை அழித்து விடும். அது வாழ்க்கை எப்படி அழிஞ்சு போச்சோ அந்த ஒரு கோபத்தில் உங்கள் உடம்புக்குள்ளே நுழைஞ்சி அதனுடைய காம இச்சையெல்லாம் தீக்கிக்கும். ஒரு ஆணுடைய உயிரை அப்படியே உறிஞ்சி எடுத்துரும், அவனுடைய எதிரியத்தையும் உறிஞ்சி எடுத்துரும், பெண்களை சக்கையாக புழிஞ்சிரும். ஆக இவைகள் செயல்பாடுனால் உங்கள் வாழ்க்கை பாதிக்கும். அதைத்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா பொது வழியில் பரிகாரங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், அதற்குரிய விளக்கங்களை நான் அற்புதமாக சொல்கிறேன். அதிலிருந்து விடுபட்டுருங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.